Malaysia ல சுக்மால கபடி வர முடியலையே, அதுக்கு என்ன காரணம்? ஏன் வந்து
இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. சரவாலையும் கடைசி நேரத்துல தான் சிலம்பமும் கபடியும் உள்ளுக்கு வந்துச்சு.
ம்
இப்ப சுக்மால இல்லைன்னா இப்ப நேஷனல் டீமுக்கு வந்து எவ்வளவு பிளேயரை வந்து நம்மளால எடுக்க முடியும்?
ம்
அரசாங்கத்தை கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்
எப்ப பார்த்தாலும் நம்மளுக்கு இது ஒரு போராட்டம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு போராட்டம் இருக்கு. Malaysia வை இன்வைட் பண்ணியிருக்காங்க வேர்ல்ட் கப்புக்கு, உமன் வேர்ல்ட் கப்புக்கு. உமன் டீம் Malaysia மொதல் வாட்டி ஃபர்ஸ்ட் இன் ஹிஸ்டரி அனுப்புறோம். சி கேம்ஸ்க்கு ஒன்னு புள்ளி ஒன்னு மில்லியன் செலவு. அரசாங்கம் எவ்வளவு கொடுத்துருக்கோம்?
ஆ
ஒரு லட்சம் வெள்ளி. மன்னிக்கணும் சொல்றதுக்கு, பிச்சை வாங்கணும்.
நம்பிக்கை நேர்களுக்கு நெத்தியடி வணக்கம். இன்றைய நெத்தியடியில் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான கபடி Malaysia வில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சவால்கள், கபடி விளையாட்டுத்துறைக்கு இருக்கக்கூடிய எம்மாதிரியான சவால்கள் அவங்க சந்திக்கிறாங்க, எம்மாதிரியான எதிர்பார்ப்புகள் அந்த கபடி விளையாட்டுக்கு இருக்கிறது என்பது குறித்து தான் நாம் பேச போகின்றோம். இன்றைய நெத்தியடியில் நம்மோடு இணைகின்றார் மலேசிய கபடி சங்கத்தின் தலைவர் பத்மநாதன் என்ற பீட்டர். பீட்டர்னு சொன்னாதான் அவர் எல்லாத்துக்கும் தெரியும். அவரை தான் இன்னைக்கு சந்திக்க போறோம். நிறைய விஷயங்கள் அவரோட பேச போறோம். அவரை சந்திக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி?
ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்குரிய கலையில அப்படியே இருக்கீங்களா? எந்த மாற்றமும் இல்லாம எப்படி அது எப்படி மெயின்டைன் பண்ணிட்டே வரீங்களா?
ஆமா, அப்படியே மெயின்டைன் பண்ணி வரேன்.
ஆ
சின்ன வயசுல ஸ்போர்ட்ஸ்லேயே இருந்த வயசு அப்படியே மெயின்டைன் பண்ணி வரேன்.
சொல்லுங்க, உங்களை பத்தி நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சொல்லுங்களேன்.
நான் வந்து என் பேரை சொல்லிட்டீங்க.
ம்
ஸோ நான் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து ஸ்போர்ட்ஸில் ஈடுபட்டிருக்கேன்.
ம்
அதாவது நான் வந்து பேசிக்கலி ஒரு ஃபுட்பால் பிளேயரு.
Football player. ம்
ஆமாம், நான் வந்து பேசிக்கலி ஒரு ஃபுட்பால் பிளேயரு. சின்ன வயசுலேருந்து ஒரு ஒம்பது பத்து வயசுலேருந்து ஃபுட்பால் விளாட்றேன்.
ம்
ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசுலாம் மெலோ கப்பு, அப்புறம் இந்த Malaysia வில் வந்து முன்ன வந்து ரஜா கப், பிரசிடென்ட் கப்லாம் இருந்துச்சு.
ம் ம் ம்
இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து போலீஸ் ஃபுட்பால் டனி லீக் பிளேயரு.
ம் ம்
இந்த ஃபுட்பாலில் இருந்த ஒரு இதில் தான் ஸ்போர்ட்ஸில் இருந்த வச்சு தான் இன்றைக்கி வந்து கபடியில் இருக்கிற ஒரு இது காரணம்.
ம் எப்படி கால்பந்துல இருந்து கபடிக்கு எப்ப மாறுனீங்க? அது
அது வந்து ஒரு நண்பர் வந்து என்ன செஞ்சாருன்னா, ஒரு நாள் வந்து என்னை தொடர்பு சொன்னார், நீ வந்து ரொம்ப ஆக்டிவாக ஃபுட்பாலில் இருக்க, உன்னோட சேவைகள் வந்து கொஞ்சம் கபடியில் கொஞ்சம் தேவைப்படுது, சேவை கொஞ்சம் கபடியில் தேவைப்படுது.
ம் சேவை
ஏன்னா இப்போ நீ ஃபுட்பால் இல்லை ஆர்கனைசேஷன் சைடில் வர்றதுக்கு அப்போ உன் சேவை ரொம்ப தேவைப்படுது.
விளையாடுறதுக்கா இல்ல? ஆ ஆ
ஏன்னா நீ வந்து ஃபுட்பாலில் வந்து ரொம்ப ஆக்டிவாலாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் வந்து கபடிக்கு உதவி செய்ய, ஏன்னா வந்து இது வந்து நம்ம தமிழ் சமுதாயத்தில் இருக்கிற ஒரு விளையாட்டு அப்படின்னு.
ம் ம்
இப்போ நான் முதல் சொன்னேன், எனக்கு கபடி பற்றிலாம் தெரியாது, நான் கபடி விளாண்டதே இல்லை.
ஆமா.
சின்ன வயசுல எஸ்டேட்ல சுடு சடுகுடுன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் விளாண்டுருக்கும் சின்ன வயசுல விளாடுறது, அப்போ அவ்வளோதான் தெரியும்.
ஆ சடுகுடு.
பட் நான் சொன்னேன், எனக்கு இது கபடி பற்றிலாம் சரியாக தெரியாது, எனக்கு கபடியே என்னன்னு புரியல எனக்கு.
ம் ம்
இல்லை இல்லை நீ வா நம்ம இது பண்ண. முதல் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்
because நம்ம வந்து ரொம்ப ஆக்டிவாக கார்பந்தில் இருக்க வச்சு நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
ம்
அப்புறம் அவர் இல்லை வற்புறுத்தி கூப்பிட்டாரு. அப்புறம் அங்கே போய் கொஞ்சம் அவர் ஹெல்ப் பண்ணி, அப்புறம் கொஞ்சம் அசோசியேஷனில் பூந்த கேட என்னை அசிஸ்டன்ட் ஜெனரல் செக்ரட்டரியாக போட்ட கேட, அப்புறம் பார்க்க பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
ம் கபடி விளையாட்டு மேலேயே.
விளையாட்டு மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. எனக்கு வந்து ஒரு என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்னன்னா, வெளிநாட்டுக்கு அப்போ என்ன ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு, ஏஷியன் கேம், மொதல் ஏஷியன் கேம் போகிறதுக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் ஏஷியன் கேமுக்கு போகாத முன்னுக்கு இந்தியாவுக்கு டீம் ட்ரெயின் பண்ணும்போது அங்கே போய் பார்க்கும்போது எனக்கு அது மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், என்ன அந்த விளையாட்டு ரொம்ப அவ்வளோ ஒரு வீர விளையாட்டு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி வந்த கையோட தான் அந்த இன்ட்ரெஸ்டே ஆரம்பிச்சிச்சு இந்த கபடியில்.
தமிழர்கள் அப்படின்னு வீர விளையாட்டு நிறைய ஈடுபாடு கொஞ்சம் அதிகமா வந்துருச்சு.
ஆ அது அது அதுதான் அதோட இது, அதுதான் அதோட ஸ்டார்ட்டு, வேற ஒன்றும் இல்லை, அதுதான் அதோட ஸ்டார்ட்டு.
ஆ, ஆ.
பட் அது பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு விட, சரி நம்ம சமுதாயத்துக்கு வந்து ஏதோ நம்மளால எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் ஒரு சர்வீஸ் பண்ணுவோமே, நம்மளால இதான் செய்ய முடியல இதான் செய்ய முடியல, பட் அட்லீஸ்ட் இதாச்சும் ஒன்று பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி தான் இந்த கபடியில் வந்து இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன்.
ம். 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 ஓகே.
ஒரு சாதாரண ஒரு மெம்பராக இருந்து, ஒரு அசிஸ்டன்ட் ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்து, ஒரு செக்ரட்டரியாக இருந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கிற காரணம் வந்து இன்னைக்கு தலைவர் ஆகியிருக்கேன் இன்னைக்கு.
ம், ம். இன்னைக்கு தலைவரா இருக்கீங்க. சரி, Malaysia வை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழர்கள், அஹ், மலேசியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கபடி விளையாட்டை பத்தி எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க? இருக்கா இப்ப கபடி விளையாட்டு மேல ஒரு ஆர்வம்ன்றது இப்ப இருக்குன்னு பாக்குறீங்களா நீங்க?
ஓகே, இப்போ சமீப காலத்தில் ஒரு ஒரு வா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னுக்கு வந்து கபடி மேலே வந்து கொஞ்சம் நிறையா கண் பட ஆரம்பிச்சிச்சு.
ம். ஆ, மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது தமிழர்கள் இல்லாமல் மலாய்க்காரர்கள், மெட்ரோர்கள், சீனர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சு என்ன என்ன விளையாட்டு ஒரு புதுசாக இருக்க, நானும் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், வந்து இன்ட்ரெஸ்டாக பார்க்குறாங்க, இன்ட்ரெஸ்டாக கேட்குறது, இதெல்லாம் இப்படி இருக்கும்போது ஆரம்பிச்சிருக்கு மெதுவாக மெதுவாக ஆரம்பிச்சு இப்போ மெது மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கு.
ம். மற்றவர்கள் எல்லாமே. ம். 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 ம், ம்.
பார்த்தீங்கன்னா கபடி சரவாவில் வந்து நான் இந்தியன் தான், தெலுங்கானாவில் நான் இந்தியன் தான், கெடால கொஞ்சம் மிக்ஸ் ஆயிருச்சு, கிளாந்தான்ல கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு, இப்போ அங்கங்கே மிக்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்காங்க இப்போ.
ம். நான் இந்தியன் தான். ம். ம். ம், ம்.
ஸோ கபடி மேலே ரொம்ப. ஆனால் போன வருஷம் ஏஷியன் கேம்ஸ் தான் Malaysia வில் இருக்கிற கபடியோட பெரிய திருப்பம்.
ம். ம், ம்.
ஒரே வீடியோ கிளிப்பு கொரியாவை ஜெயிச்சது போன வருஷம், அஞ்சு லட்சம் வியூவர்ஸ், எல்லாம் நான் இந்தியன்.
நான் இந்தியன். ம், ம்.
ரொம்ப சப்போர்ட்டிவாக மலாய்க்காரவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக பார்த்தாங்க. ஐயோ இது இது வந்து காலா பஞ்சாங்க, இதெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சா, இப்படி ஏஷியன் கேம்ல இருக்கும், ஐயோ இந்த டீமுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி இப்படி விளையாண்டாங்க.
ம். ஆ, காலா பஞ்சாங்.
காலா பஞ்சாங், அது பேர் வந்து காலா பஞ்சாங். இவ்வளோ தூரம் வந்துருச்சா, இப்படி வந்துருச்சா, ஐயோ இதுக்கு இந்த டீமுக்கு ரொம்ப, ஐயோ இந்த டீம் சொந்தமாக போயிருக்கா அப்படின்னு ஒரு அஞ்சு லட்சம் வியூவர்ஸ், அவ்வளோ காமெண்ட்ஸு, ரொம்ப மாறிடுச்சு.
ம். ம், ம்.
ஸோ இப்போ வந்து எல்லா கவர்மெண்ட் ஏஜென்சிலும் தெரிய வந்துருச்சு ஸ்போர்ட்ஸ்.
மாறிடுச்சு.
இப்போ கபடி வந்து இவ்வளோ நாள் ஏஷியன் கேமில் இருந்துச்சா, இந்த வருஷம் சி கேம்ஸில் கபடி வந்துருச்சு.
ம். சரி, சி கேம்ஸு, ஏஷியன் கேம்ஸ் இப்படி போனாலும் Malaysia ல சுக்மால கபடி வர முடியலையே, அதுக்கு என்ன காரணம்? ஏன் வந்து அஹ், மலேசிய ரீதியில நீங்க நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே விளையாட ஆரம்பிச்ச பிறகு ஏன் அது சுக்மால வர மாட்டேங்குது?
இந்த மாதிரி இந்த கேள்விக்கு வந்து என்னால் வந்து கண்டிப்பாக பதில் சொல்லவே முடியாது. ஏன் அப்படி சொன்னீங்கன்னா எனக்கே தெரியல.
பதில் அஹ், என்ன கபடி சங்க தலைவருக்கே தெரியலண்ணா எப்படி?
ஆமாம், அதுதான் நான் உங்ககிட்ட சொல்ல முடியும். ஏன் தெரியலன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் பாருங்க, சரவால வந்து நம்ம இல்லை ரெண்டாயிரத்தி பதிமூணோட கபடி ஒன்பது வருஷத்துக்கு கபடி இல்லை.
ம். ம்.
அது போராடி போராடி பார்த்தாங்க, அது சரியா வரல, அப்படி விட்டாங்க. அப்புறம் திருப்பி இருபது இருபத்தி ரெண்டுல திருப்பி ஒரு போராட்டத்தை நடத்தி திருப்பி பேசி அப்புறம் வந்து அப்புறம் வந்து விளையாட்டு அமைச்சர் வந்து அஹமத் பேஜா இருந்தார், அவர்கிட்ட பேசி, அப்புறம் நம்ம கே எஸ் டாக்டர் ஜனா இருந்தார், அவர்கிட்ட பேசி தமிழருக்கு அவங்க இருந்தோம், தமிழ் ஒரு உணர்வு இருந்த ஏன் கபடி இவ்வளவு தூரத்துக்கு ஏசியன் கேம் இருக்கு, why not அப்படின்னு சொல்லி அதை வந்து திருப்பி டேமோவா கொண்டு வந்தாங்க
அடுத்து டெமோவா கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றோம் அப்படின்னு சொன்னதோடு அதான் கடைசியா காதுல கேட்டது.
கொண்டு வந்தாங்க இருபத்தி ரெண்டுல கொண்டு வந்து கேரள வந்து நடத்துனாங்க, கம்பம் மண்டால நடத்தணும் டேமோவா, மெடல் டேலி இல்லை.
சரி,
அது வந்து ரெண்டாவது டேமோ.
டெமோ முன்மாதிரி விளையாட்டு மாதிரி நடத்திருக்கீங்க.
ஆமா, முதல் டேமோ ரெண்டாயிரத்தி எட்டு தெலுங்கானோ முடிஞ்சுச்சு.
ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம்
ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் திருப்பி இருபத்தி ரெண்டுல திருப்பி இன்னொரு டேமோ, ஏன்னா கடைசி நேரத்தில் அப்படி இப்படின்னு.
இன்னொரு டெமோ. சரி,
சரி, அது நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கு சொன்னாங்க கண்டிப்பா வந்து அடுத்தது இருக்கும்னு. அப்புறம் அது முடிஞ்சிருச்சு. அப்படியே போற காலத்துல திருப்பி பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. சரவால கபடி இல்லை.
ஏன்? அதாவது இல்ல எனக்கு தெரியாம தான் கேக்குறேன் நானு.
அவங்க கபடியை வந்து என்னவா பார்க்க நானு
ஒருவேளை அணிகள் இல்லையோ மாநிலங்கள் ரீதியில வந்து கபடி?
இல்லை இருக்க, ஏன் அணிகள் இல்லை?
அப்புறம்
ஆறுக்கு மேல இருக்க, அவங்களுக்கு ஆறு தானே வேணும், அது கூடயே இருக்க.
ம் ம்
நம்ம கிட்ட நம்ம கிட்ட இல்லாத அணி எது தெரியுங்களா? சபா ஒண்டி தான். மித்த எல்லா இடத்துலயும் அணிகள் இருக்கு.
ம் ம்
டீம் குறவா இருக்கா, டீம் கூட இருக்கா, அணிகள் இருக்கு, அசோசியேஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. உருவாக்குறது வந்து ஒரு சாதாரண விஷயம், உருவாக்கி விட்டுறலாம், ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க கேட்ட கேள்வி தான், எனக்கே அது பதில் தெரியல.
ம்
ஏன் வந்து எப்ப பார்த்தாலும் இந்த சுக்மா வரும்போது நம்ம ஒரு போராட்டத்தை நடத்தணும்?
ம்
சரவால பெரிய போராட்டத்துக்கு பிற்பாடு தான் நாங்கள், நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, நிறையா நிறைய வைரலு, நீங்களும் நம்பிக்கையும் போட்டீங்க, நிறைய விஷயங்கள் கேட்டீங்க.
நிறைய நாங்களும் போட்டோம். ம் ம்
இந்த மாதிரி தான் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. சரவாலையும் கடைசி நேரத்துல தான் சிலம்பமும் கபடியும் உள்ளுக்கு வந்துச்சு.
ம்
நீங்க எல்லாம் போட்டு எல்லாரும் தெரிஞ்சு அப்புறம் தான் உள்ளுக்கு விட்டாங்க. எப்பவுமே எங்கே நடந்தாலும் ஏன் அந்த பிரச்சனை நடக்குதுன்னு எனக்கும் தெரியல.
இல்ல எனக்கு தெரியாம கேக்குறேன், தெரிஞ்சே கேக்குறேன்னு வச்சுக்கலாம். அளவுக்கு அதிகமான இந்தியர்கள் சார்ந்த விளையாட்டா இருக்குது, தமிழர்களுடைய விளையாட்டுன்றதால தான் உள்ள விட மாட்டேன்றாங்களா?
அப்படி கூட எடுத்துக்கலாம், அப்படி கூட எடுத்துக்கலாம்.
ம்
நானும் அப்படிதான் நினைச்சேன், நீங்க நினைக்கிற மாதிரி தான் நானும் நினைச்சேன்.
ம்
ஒருவேளை இது இந்திய விளையாட்டுன்னு சொல்லி மற்ற சமுதாயம் அங்கே இல்லை அப்படின்னு சொல்லி ஒருவேளை வந்து இதை வந்து பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா எந்த ரீதியில வந்து நீங்க வந்து கபடியில வந்து சுக்மா இருக்கக்கூடாது. நீங்க பாருங்க, இன்டர்நேஷனல்ல ஏசியன் கேம்ல இருக்கும்.
ம் அதுதான் எனக்கு புரியல.
ஏசியன் கேம் எவ்வளவு பெரிய விளையாட்டு.
ஏசியன் கேம்ல இருக்கு, இங்க விளையாடுற சுக்மால இல்லைன்னா இது எந்த இடையிலுமே ஒரு அடிப்படையில ஒரு ஒரு நியாயமே இல்லையே அது.
இப்ப பாருங்க, சி கேம்ஸ்ல வந்துருச்சு. இப்ப அப்ப சி கேம்ஸ்ல வந்துருச்சுன்னா சுக்மால கண்டிப்பா இருக்கணும்.
ம் நிச்சயமா இருக்கணும்.
ஏன்னா சுக்மால விளையாடக்கூடிய பிளேயரை தான் வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க.
ம்
எல்லா மாநிலத்தில இருந்து வர்ற பிளேயருங்க அங்கேருந்து தான் தேர்வுபட்டு நேஷனல் டீமுக்கு போக போறாங்க.
ம்
இப்போ ட்ரைனிங் பண்ண போற நேஷனல் டீம் போன சரவால செலக்ட் பண்ண நாற்பது பேர், அந்த நாற்பது பேர் அங்க செலக்ட் பண்ணி தான் இந்த சி கேம்ஸ்க்கு ட்ரைனிங்க்கு அனுப்புறோம்.
அவங்களே தான்.
இப்போ அடுத்த மாசம் ஆரம்பிக்க போது அங்கேருந்து போய் பன்னெண்டு பேர் நாற்பதுலேருந்து பன்னெண்டுக்கு வருவாங்க.
ம் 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 ம்
ஆனா அது வந்து ஒரு லாங் ப்ராசஸ்.
ம் ம்
இப்போ நீங்க சுக்மா இல்லைன்னா இப்போ நான் எங்கே இந்த பிளேயரை வந்து இது பண்ணி கொண்டு வர்றது? ஏன்னா சுக்மா இருந்தா தான் ஒரு ஸ்டேட்டோட மஜ்லிஸ் சுக்கான் நெகிரி வந்து ஃபுல் ஸ்விங் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆமா, முழுமையான அங்கீகாரம் கொடுப்பாங்க.
அது இல்லைன்னா, ஆமா, அது இல்லைன்னா இல்லை.
ம்.
இதுல என்ன ஒரு பிரச்சனைன்னு எனக்கு இன்ன வரைக்கும் எனக்கே ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு.
இல்ல, எனக்கு இப்போ உங்க மேலதான் சந்தேகம் வருது. உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஹனாயு அவங்கள வந்து அமைச்சரை வந்து நீங்க சரியா அணுகல, அவங்ககிட்ட அந்த கபடியை பத்தி சரியா சொல்லல, கபடி விளையாட்டை வந்து சுக்மால சேர்க்கணுன்ற முயற்சியை கபடி சங்கம் எடுக்கல அப்படின்னு நான் குற்றச்சாட்டை வைக்கலான் இருக்கேன். நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க. இந்த கபடியை கொண்டு போறதுக்கு என்னதான் முயற்சி எடுத்தீங்க?
என்ன நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆ.
எவ்வளவு முயற்சிகள் எடுத்திருக்கோம் சரவா கொண்டு போறதுக்கு.
ம்.
ஆனா யோ எத்தனை வாட்டி பார்த்தோம், அவங்களும் எத்தனை எஸ்கோ கிட்ட பேசியிருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் பேசி பெரிய போராட்டத்துக்கு பிறகு தான் சரவாக்குள்ளுக்கே பூந்தோம்.
ம். இப்போ இப்போ என்னாச்சு?
இப்போ வந்து கேள்விக்குறியில் நிக்குது.
ம்.
இப்போ வந்து அனாயோ கிட்ட வந்து லெட்டர் அனுப்பி கேட்டிருக்கோம், நாங்க இருக்குமா இல்லையா அப்படின்னு.
ம். ம். ம்.
இருக்குமா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கோம்.
ம்.
அதுக்கு பதில் ஒன்றும் வரல.
ம்.
ஒரே அந்த லெட்டரை வந்து மஜ்லிஸ் சுக்கான் நெகாராக்கு அனுப்பியிருக்காங்க.
ம்.
அங்கேருந்து ஒரு கோலம் வரல.
கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்துட்டீங்க.
இப்போதைக்கு இந்த முயற்சியில ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படியே நின்றுகிட்டு இருக்கு.
இன்னும் ஒன்றும் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க அந்த முயற்சிகளை.
இங்கே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும், நிப்பாட்டல.
ஆ, ஆ.
இப்போ வந்து மஜ்லிஸ் சுக்கான் நெகிரி ஸ்லாங்கரோட பங்காகரம் அனுப்பியிருக்கோம், உங்களை பார்க்கணும், கபடி இந்த மாதிரி இருக்கு, சி கேம்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்குன்னு.
ம்.
நான் ஒரு நாலஞ்சு லெட்டருங்க அனுப்பியாச்சு. என்ன பதிலுன்னு இன்ன வரைக்கும் தெரியல. இது எப்போ பதில் சொல்ல போறாங்க? ராயா முடிஞ்சு சொல்ல போறாங்களா இல்லை எப்போ சொல்ல போறாங்கன்னு எனக்கும் தெரியல. ஆனா அனாயோக்கு நல்லா தெரியும் கபடின்றது என்ன. அவங்க நிறைய இடத்துல பேசியிருக்காங்க கபடி பத்தி. போன
வீட்டுக்காரரு வீட்டுக்காரருக்கு தெரியுமே கண்டிப்பா. ஆ.
அது தெரியல, தெரியுமான்னு ஆமா சரி, அப்ப தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரியும், கண்டிப்பா தெரியும், கண்டிப்பா தெரியும். ஏன்னா கடந்த முறை டெமோக்கு அவங்க தானே கொண்டு வந்தாங்க. டெமோவா விளையாட்டா வந்து கபடி இருக்கலாம் அப்படின்னு.
போன வாட்டி வந்து டெமோ கொண்டு வந்தது வந்து டத்து ஜானா பேஜா பேஜா.
பேஜா, சரி,
ஆனா இவ இருக்கும்போது சரவாக்கு அவங்க முயற்சி எடுத்து கொண்டு போனாங்க.
சரவாக்கு அவங்க கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்தாங்க.
ஆனா அவங்க ஒரு பை எலெக்ஷன்ல ஒரு பை எலெக்ஷன்ல கூட வந்து கபடி பத்தி மக்கள் கிட்ட சொன்னாங்களே, இந்த மாதிரி கபடியை வந்து சுக்மால சேர்த்திருக்கோம், சிலம்பத்தையும் கபடியை வந்து சுக்மால சேர்த்திருக்கோம்னு நம்ம சமுதாயத்துக்கிட்ட சொன்னாங்களே, ஒரு மேடையில பேசுனாங்களே இதை பத்தி.
ம். ம். ம்.
அவங்க வந்துருக்கோம், சுக்மால சேர்த்துட்டோம், நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கை வாழ வாழ்வாதாரம்லாம் வரப்போகுது, நல்ல ஃபியூச்சர் இருக்கு, அவங்க அதுக்கெல்லாம் அவங்க போகலான்னு அவங்க ஒரு இதில் கொடுத்தாங்க. நீங்க யூடியூப்ல கூட பார்க்கலாமே, நான் இதில் ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்களும் முயற்சி எடுத்துச்சு.
இல்ல, நான் பார்த்துட்டேன். அது உங்க வாயில இருந்து கேட்கணுன்றதுக்காக தான் அந்த கேள்வி கேட்டேன்.
ஆமா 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 அவங்க வந்து அதை வந்து பேசினாங்க.
ம்.
அது வந்து ஒரு பை எலெக்ஷன்ல அவங்க பேசினாங்க. எனக்கு சரியா நினப்பில்ல, மேபி பேரால கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
பட் அவங்க பேசினாங்க, மேடையில சொன்னாங்க நம்ம சமுதாயத்துக்கிட்ட. அப்புறம் நம்ம சமுதாயம் தெரியும் கபடி நம்ம பிள்ளைங்க கபடி விளையாடுதுங்க அப்படின்னு. அதாவது சுக்மால நம்ம பிள்ளைங்க போய் விளையாண்டாதான் அது ஒரு ஃபியூச்சரு.
ம். இப்போ சுக்மால கபடி இல்லைன்றது எந்த வகையில பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் சுக்மால இல்லைன்னா இதெல்லாம் நடக்காதுங்க, இதெல்லாம் பிரச்சனைங்க அப்படின்னு என்னென்ன சொல்லுவீங்க நீங்க?
இப்ப சுக்மால இல்லைன்னா இப்ப நேஷனல் டீமுக்கு வந்து எவ்வளவு பிளேயரை வந்து நம்மளால எடுக்க முடியும்?
ம்.
எப்படி நீங்க செலக்ட் பண்ணுவீங்க?
எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுப்பீங்க?
ஆமா, எந்த அடிப்படையில்?
கோவப்படாதீங்க.
இல்ல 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 ஒன்றும் இல்லை, சும்மா வந்து அதாவது என்னன்னா சுக்மால இருக்கிறது தான் பிளேயர் தான் நம்ம செலக்ட் பண்ண முடியும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ப்ரோக்ராம்ல ட்ரைனிங் பண்ணுவாங்க.
ம்.
நல்லா கேட்டுக்குங்க, சாதாரண நாங்கள் செய்கிற டோர்னமெண்ட் நேஷ்னலு யூத்து இதெல்லாம் வந்து அவங்க காலகட்டம் கொஞ்ச நேரம் தான் ட்ரைனிங் பண்ணுவாங்க, பார்ட் டைம் தான் ட்ரைனிங் பண்ணுவாங்க. ஏன்னா முக்கால்வாசி பேர் படிக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. ஆனால் எம்எஸ்என்னு ஒரு ப்ரோக்ராமில் பூந்துட்டா அவங்களுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து அவங்க முழுமையாக ட்ரெயின் பண்ணி அந்த ஸ்டேட்டுக்கு வந்து அந்த மாநிலத்துக்கு அவங்க மெடல் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி ஃபுல் ஸ்விங்காக இது பண்ணுவாங்க. அப்போ அவங்க தயார் நிதியில சுக்மாக்கு வருவாங்க, ஃபிட்டா நல்லா ஸ்ட்ராங்காக வருவாங்க. இந்த சரவாவோட பார்த்தீங்கன்னா நாற்பது பிளேயரை நாங்கள் எடுத்திருக்கோம்னா சாதாரண விஷயம் இல்லை. நல்ல பிளேயர், நல்ல தரமானதெல்லாம் வந்தாங்க. ஏன்னா அந்தந்த ஸ்டேட் வந்து அவங்கள நல்லா மோல்ட் பண்ணி ஸ்ட்ராங் படுத்தி கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இப்போ சுக்மா இன்னைக்கு இல்லைன்னா என்ன நடக்க போகுது? இதுல என்ன பிரச்சனை? சுக்மா கபடி இல்லைன்னா என்ன பிரச்சனை? எல்லா ஸ்போர்ட்ஸ் இருக்கும்போது ஏன் கபடி இருக்கக்கூடாது?
என்ன நான் கேட்ட கேள்வி எனக்கிட்ட திருப்பி கேட்குறீங்க?
அப்புறம் வேற என்ன யாரை கேட்கறது நானு?
ம்.
இப்ப இதுதான் கேட்டவன அரசாங்கத்தை கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்.
எப்ப பார்த்தாலும் நம்மளுக்கு இது ஒரு போராட்டம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு போராட்டம் இருக்கு, கண்டிப்பா பண்ணி ஆகணும்,
கரெக்டா கரெக்டா வந்துடும். சும்மா வர நேரத்துல இந்த பிரச்சனை வந்துடும்.
கண்டிப்பா.
எப்ப இருக்கும், எப்ப எங்களை சேர்ப்பீங்களா, சேர்க்க மாட்டேன், கடைசி வரைக்கும் காத்துக்கிட்டே இருக்கணும்.
இதோ இப்ப பாருங்க,
எப்படி எப்படி ஓட்டு போட்டு நல்லது நடக்கும்னு காத்துக்கிட்டு இருக்குமோ கடைசி வரைக்கும், அந்த மாதிரி காத்துக்கிட்டே இருக்கணும்.
அம்மா இது இப்ப நடக்குதே. இப்ப நம்ம இதை பேசுறது வந்து இப்ப என்ன சொல்லுவாங்க பாருங்க, இதை போய் பேசிடுறாங்க அப்படின்னு. ஆனா நீங்க தான் ஒரு பதில் சொல்ல மாட்டீங்களே எங்களுக்கு.
ம்.
இப்ப நடக்க வேண்டிய மாநிலம் சிலாங்கூர், சில்வர் மெடலிஸ்ட் போன செலவால சில்வர் மெடலிஸ்ட் ரெண்டாவது இடம் எடுத்தவங்க பெண்களும் ஆண்களும்.
ம். ம். ஓ.
அப்புறம் என்ன பிரச்சனை இதுல? இங்க பாருங்க, எந்த என்ன பிரச்சனை வேணுமா இருக்கலாம், ஆனா டெவலப்மெண்ட் ஆஃப் கபடி பிளேயர்ஸோட நம்ம வந்து அதை வந்து விட்டும் கொடுக்கக்கூடாது, அதை கரெக்டா பண்ணணும்.
இல்ல, இதுக்கப்புறம் நீங்க என்ன, என்ன பண்ணலான்னு இருக்கீங்க கபடியை கொண்டு வரதுக்கு? உங்க கடைசி முயற்சி தான் என்னன்னு சொல்லுங்க எங்கிட்ட.
கடைசி வரைக்கும் போராடணும். சுக்மால போடுற வரைக்கும் விட போறது இல்லை.
ம்.
நம்ம பிள்ளைங்களுக்காக, நம்ம சமுதாயத்துக்காக, நம்ம சமுதாயம் இல்லை மித்த பிள்ளைங்களும் இருக்காங்களா மலேசியருக்காக, ஆ கடைசி வரைக்கும் போராடி தான் ஆகணும்.
மலேசியர்களுக்காக தான் எல்லாருமே விளையாடுறாங்க. ஆ.
இந்த கேம் எங்க இருக்கு இப்ப பாருங்க, அடுத்த ஆறாம் மாசம் வந்து Malaysia வை இன்வைட் பண்ணியிருக்காங்க வேர்ல்ட் கப்புக்கு, உமன் வேர்ல்ட் கப்புக்கு. நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
கபடிக்கு.
எஸ், பீகார்ல நடக்க போகுது. இந்த ஆறாம் மாசம் இன்விடேஷன் அனுப்பியிருக்காங்க.
ம்.
உமன் டீம் Malaysia மொத வாட்டி ஃபர்ஸ்ட் இன் ஹிஸ்டரி அனுப்புறோம்.
ஓ, ஓ, வச்சிருக்கீங்களா?
ஆ ஆமா, இந்த இந்த இப்போ ட்ரைனிங் பண்ண போறாங்களே சி கேம்ஸ்க்கு, இந்த டீம் தான் போக போகுது.
ஆ? ம். ஓ, சி கேம்ஸ்க்கு கூட்டு போற டீமை கொண்டு போலான்னு இருக்கீங்க.
ஆமா, இதெல்லாம் அவங்க தான் போக போறாங்க விளையாடுறதுக்கு, எல்லாம் பண்றதுக்கு.
ம், ம்.
எவ்வளவு போராட்டம் தெரியுங்களா? ஒரு சாதாரண போராட்டம் இல்லை. சுக்மால இருந்தா தான் எங்களுக்கு தரமான ஒரு கடிப்பாங்க.
விளையாட்டாளர்கள் கிடைப்பாங்க.
நிறைய கிராஸ் ரூட் டெவலப்மெண்ட் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்
அவங்களுக்கும் இந்த விளையாட்டு மேல ஒரு நம்பிக்கை வரும். அரசு அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விளையாட்டு இது வந்து சுக்மால இருக்கு, இப்ப நம்ம இதுக்கு போகும்போது நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு, இதனால முடியும் நம்ம அடுத்தடுத்த நிலைகளை எட்ட முடியும், நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், மற்ற விளையாட்டுக்கு கிடைக்கிற மரியாதை நமக்கு இதுலயும் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையை விதைக்க முடியாமல போயிருச்சு.
சுக்மா. ஆமா,
இப்படி ஒரு சினிமா வந்தா.
இல்ல இப்ப இவ்வளவு நாள் ட்ரைனிங் பண்ண பிள்ளைங்க, அன்னைக்கு சரவால வாழ்ந்த பிள்ளைங்க, அண்டர் டுவெண்ட்டி த்ரீல பிள்ளைங்களாம் ஒரு பதினெட்டு வயசு, பதினேழு வயசு, பத்தொன்பது வயசு பிள்ளைங்க அடுத்த சுக்மால நான் விளாண்டுருவேன்.
ம். ஆமா,
இப்ப அந்த பிள்ளையோட கனவு என்ன ஆகுறது? ஒரு பையன் ஒரு பொண்ணு கனவு கண்டுட்டு இருப்பாங்க, அடுத்த சும்மா நான் விளையாட போறேன், இப்ப என்னோட சீனியர் விளையாண்டுட்டாங்க, அந்த டீம்ல நான் இருக்கேன், அடுத்தது நம்ம எனக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் போது இன்னைக்கு இல்ல.
எனக்கு உங்களை நினைச்சா கொஞ்சம் ஒரு மாதிரி கவலையா இருக்கு. அப்படி இல்லைன்ற விஷயத்த அவங்ககிட்ட சொல்லி எப்படி புரிய வைப்பீங்க?
இது வந்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கு விஷயம் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
எவ்வளோ நீங்க சொன்ன எவ்வளோ கனவுகள் போக போறோம் நம்ம, இவ்வளோ இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது
அந்த பிள்ளைங்களோட மன உளைச்சல், அந்த பிள்ளைங்களோட கவலை, இவ்வளோ நாள் ட்ரைனிங் பண்ணுது போதே அப்படின்னும் போது எப்படி இருக்கும்? நம்மள விட்டுருங்க, இந்த பிள்ளைங்க எப்படி இருக்கும், இந்த பையனுங்க. இது வந்து சமுதாயத்தில் இந்த இந்த மாதிரி சுக்மால போய் விளையாடுறதுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது தெரியுங்களாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து அவ்வளோ ஒரு வேல்யூவான சர்டிஃபிகேட். அவன் அந்த அந்த விளாண்டு அங்கேருந்து சிலைக்காய் நேஷனல் போனான்னா, ஒரு சி கேம் ஒரு ஏஷியன் போனா அவனோட வாழ்வாதாரம் உங்களுக்கு தெரியுங்களா?
ம்
எத்தனை பேர் ஏஷியன் கேம் விளாண்டு இன்னைக்கு வந்து அரசாங்கத்தில் வேலை செய்கிறாங்கன்னு, போலீஸ்லையும் ஆர்மிலையும் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க? எல்லாம் சி எல்லாம் ஏஷியன் கேம் பிளேயருங்க, அத்தனை பேர் இருக்காங்க. அப்போ அடுத்து வரக்கூடியது என்ன நடக்க போகுது? எப்போ பார்த்தாலும் கபடிக்கு இது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு. என்ன தான் பிரச்சனை? என்னாலையும் என்னாலையும் அதை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா யாரும் சொல்லவும் மாட்றாங்க, வெளிப்படையா நம்ம கிட்ட சொல்ல மாட்றாங்க.
ம் இதான் பிரச்சனைப்பா, உள்ள விட முடியல, கொஞ்சம் பொறுத்துக்குங்கன்னு கூட சொல்றது இல்லை.
தெரியாம மாதிரி இருக்கிறது.
இதை வச்சுக்கிட்டு அப்பப்ப வரும்போது மட்டும் கொண்டு வரோம் கொண்டு வரோம்னு அப்படியே சொல்லிட்டு அப்படியே ஓட்டுற வேண்டிதான்.
இந்த இப்போ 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 இந்த இந்த கதை இப்படி இப்படிதான் நடக்க போதா? இப்போ ராயா முடிஞ்சு என்ன நடக்க போகுது, எட்டாம் மாதம் என்ன நடக்க போகுதுன்னு பெரிய கேள்விக்குறி.
ம்
கபடி இருக்கா? எல்லா மாநிலமும் எல்லா மாநில தலைவர், துணைத் தலைவர், செயலாளர் எல்லாம் ஃபோன் அடிச்சு கபடி இருக்காங்க, சுக்மால இருக்காங்க.
எல்லாம் ம் ம்
நான் தான் இன்னைக்கு வந்து தலைவர்,
நீங்க தானே பதில் சொல்லி ஆகணும்.
நான் தான் பதில் சொல்லி ஆகணும்.
தலைவருக்கு தெரியலையே,
எனக்கே தெரியலையே. ஏன்னா நம்ம தான் கேட்டோம், இங்க பதில் வர மாட்டேங்குந்த. நான் யாரை போய் கேட்கறது? முறையா கடிதத்தை எழுதி முறையா சொல்லுங்க, நாங்க நீங்க தான் சொன்னீங்க நாங்க இருப்போம்னு, இன்னைக்கு இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாம இருக்கு.
முறையா பண்ணிருக்கீங்க எல்லாத்தையும்.
இந்த நாட்டுல ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு விஷயத்த நம்ம கேட்குறோன்னா சமுதாயத்துக்காக இல்லை எதுக்காச்சும் நம்ம கேட்குறோம், மலேசியருக்காக கேட்குறோன்னா பதில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்மளை இப்படியே அலைய விட்டு அலைய விட்டு அப்புறம் நம்ம வந்து டிராஸ்டிக்கா
அடிச்சு அடிச்சு இறங்கி அடிச்சாதான் இறங்கி அடிச்சு
அப்பதான் வந்து அப்பதான் வந்து ஓ பண்ணிடணும், இல்லை பிரச்சனை ஆயிரும்.
ம்
அப்ப அந்த நாட்டில் வந்து நம்ம நம்மளோட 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 கதி என்ன அது?
இப்படியே போயிட்டு இருந்தா என்னதான் பண்றதுன்றீங்க.
ஆ ரெண்டு வருஷம் அவன் கனவு கண்டுகிட்டு இருப்பான், அடுத்தது நான் விளாட போறேன்னு. அங்க கிடைக்கலன்னா என்ன பண்ணுவான் அவன்?
பெரிய ஒரு வருத்தமான விஷயம் இல்லையா பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் பண்ணி இது இப்படியே போணுச்சுன்னா இந்த விளையாட்டு மேல இருக்கிற ஆர்வம் பேரண்ட்ஸ்க்கும் பிள்ளைங்களுக்கும் போயிடும் இல்லையா?
அம்மா அப்பா என்ன சொல்றாங்க, நீ கபடி விளாண்டு நீ கபடி விளாண்டு என்னத்தை கண்ட பண்ணி பேசாம வீட்டில் உட்காந்து படின்னு. நாங்கள் இதெல்லாம் இதெல்லாம் எதிர்கொள்கிறோம். அம்மா அப்பா நல்ல பிளேயர். இப்போ ஒரு எடுத்துக்கிட்டீங்கன்னா சி கேம்ஸ்க்கு நல்ல பிளேயருங்க, அருமையான பிளேயருங்க, வர முடியாம இருக்கு.
வீட்டில் ம்
ஒன்று படிப்பு, ரெண்டு வீட்டில் விட மாட்டாங்க, மூணு சில பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களோட சம்பளங்கள் பத்தலை, நம்மளால ரொம்ப கொடுக்க முடியல. இந்த சி கேம்ஸ்க்கெல்லாம் நம்மளுக்கு பெரிய செலவு உங்களுக்கு தெரியுங்களா? சி கேம்ஸ்க்கு ஒன்று ஒரு ஒன்று புள்ளி ஒன்று மில்லியனு செலவு. அரசாங்கம் எவ்வளோ கொடுத்துருக்கோம்?
ஆ
ஒரு லட்சம் வெள்ளி.
ஒன் பாயிண்ட் பதினோரு லட்சம் எங்க இருக்குது, ஒரு லட்சம் எங்க இருக்குது? மற்ற செலவுல என்னதான் பண்ணுவீங்க? தேடு சமு சமுதாயத்துக்கிட்டே நான் கூட
நன்கொடை நன்கொடை சமுதாயத்துக்கு நன்கொடை.
மன்னிக்கணும் சொல்றதுக்கு, பிச்சை வாங்கணும். நான் இன்னைக்கு இப்படி பேசுறேன்னா இது வந்து என்னோட மனசுல தான் ஆதங்கம்.
கெஞ்சணும். ஒரு வாட்டி காசு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. சும்மா கொடுத்துருவாங்களா?
போன சி கேம்ஸ்க்கு ஒன்றரை லட்சம் வெள்ளி கெஞ்சி கூத்தாடி தான் காசு வாங்கிட்டு போனோம். காசை கட்டி பி கேட்டகரி காசை இங்க கட்டி தான் நாங்க கப்பையே ஏறணும். காசை கட்டினா கப்பை ஏற முடியாது, கத்துறீங்களா? அதை கட்டிட்டு தான் போனோம். இப்ப சி கேம்ஸ்க்கு ஒன்று புள்ளி ஒன்று மில்லியனு வர்ற நாற்பது பேரும் வந்து சில பேர் காலேஜ், சில பேர் யூனிவர்சிட்டி, சில பேர் வேலைவிட்டு நின்று கபடி மேல இருக்கிற வக்கரை ஒரு மெடலை போட்டு இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை காட்டணும்னு சொல்லி வராங்க. கபடினாலும் முடியும், ஒரு தங்க பதக்கத்தை போட்டுட்டு அடுத்த போடியம்ல போய் உட்கார வேண்டான்னு சில பேர் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. வேலை நின்றுட்டாங்க. நாலாயிரம் வெள்ளி சம்பளம், ஐயாயிரம் வெள்ளி சம்பளம். நாங்க எவ்வளவு கொடுக்குறோம் சம்பளம்? ஆயிரம் வெள்ளி. அவன் நாலாயிரம் வெள்ளி சம்பளம் எடுக்கிறவன் ஆயிரம் வெள்ளி சம்பளத்துக்கு வரான்.
அப்ப
வேலை விட்டு நின்று பத்து மாசம் ட்ரெயின் பண்ணணும்.
இப்ப எவ்வளவு ஈர்ப்பு இருக்கும் அந்த விளையாட்டு மேல.
ஏன் தெரியுங்களா? இதை சாதிச்சு ஆகணும் இந்த வாட்டி அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப அரசாங்கம் வந்து செலவு பதினோரு லட்சம் ஒரு லட்சம் கொடுக்குறாங்க. இந்த கணக்கு வழக்கு கரெக்டா அவங்களை போட்டு கொடுத்தோம். ஒரு மாசத்துக்கு எவ்வளவு செலவு, நாலு கோச்சஸ், அவன் சம்பளம் வேணாம், அவன் குடும்பம் இல்லை, இதெல்லாம் நம்ம பண்றோம். ஒரு லட்சம் கொடுத்தா பத்துமா? நான் யா யாரை குறை சொல்றது? இப்ப ஒன்றும் சொல்ல முடியாது. நானு நான் ஒரு குறையும் சொல்ல முடியாது. அரசாங்கத்தோட ஃபெசிலிட்டிஸும் ஏதோ கெமித்திரி எம்ப்ளாயிஸ்க்கான ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காரு, நல்ல மனுஷன் அவரு. நம்ம இப்போ இருக்கிற கே எஸ் டாக்டர் நகுலேந்திரன் அவர் அவரோட ஒரு இதில் வந்து ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் என்னால் கொடுக்க முடியும், நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முறையாக கொடுத்துருக்காங்க. ஜபாதா Malaysia நகரி புலா பினாங்கள தான் அதை பண்ண போகிறோம் ட்ரைனிங்கு. பட் காசு கட்டணும், அரசாங்கத்தோட ஃபெசிலிட்டி நாங்கள் காசு கட்டி ஆகணும்.
ஐம்பது பர்சன்ட் கட்டணும்.
ஐம்பது பர்சன்ட் கட்டி ஆகணும். பத்து வெள்ளினா அஞ்சு வெள்ளி கட்டணும், முந்நூறு வெள்ளினா நூற்றி ஐம்பது வெள்ளி கட்டணும். டெய்லி நாற்பது பேர் ட்ரைனிங் பண்ண போறாங்க. நீங்க கனெக்ட் பண்ணுங்க, பத்து மாசத்துக்கு நாற்பது பேரோட சாப்பாடு, நாற்பது பேர் தங்குற இடம். நம்ம
போக்குவரத்து செலவு, டிரான்ஸ்போர்ட்டு.
நம்ம பிள்ளைங்கெல்லாம் வந்து பெரிய நம்ம கபடி பிள்ளைங்களாம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இன்னைக்கு சொல்றேன் உங்ககிட்ட, கபடியில் இருக்கிற பிள்ளைங்க யாரும் பணக்கார பிள்ளைங்க இல்லை, எல்லாம் அடித்தட்ட ஏழை பிள்ளைங்க.
கபடியை பணக்காரர்கள் தேர்வு செய்யறதே இல்லையா? நம்ம பிள்ளைங்க அடித்தட்டில் இருக்கிறவங்க தானே அதோட விளையாட்டோட வீரமா வந்து விளையாடுறாங்க.
இந்த பி ஃபோர்ட்டி இதெல்லாம் சொல்றீங்களே, அதுல உள்ளவங்க தான்.
ம்.
சில சமயத்துல காசு இருக்காது கையில, வேலை விட்டு நின்று வராங்க. எவ்வளவு நாளைக்கு இந்த மாதிரி பிரச்சனை எதிர்கொள்ளணும்? இந்த வாட்டி முடிவு பண்ணிட்டேன், பரவாயில்ல, வேலை நின்று வரல, என்னால் முடிஞ்ச சம்பளத்தை நான் உனக்கு தரேன், அதை வச்சு மெயின்டைன் பண்ணு, இது சாதிச்சு தான் ஆகணும். இல்லைன்னா இந்த நாட்டில் வந்து கபடி வந்து தலை தூக்காது. இது வந்து கன்ஃபார்ம், தலை தூக்காது.
கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற அந்த ஆதங்கத்துக்குன்னே இந்த வாட்டி வந்து நீங்க அடிச்சுட்டு தான் வருவீங்க.
இதை கண்டிப்பா அடிச்சுட்டு தான் வரணும்.
சி கேம்ஸ் அடிச்சுட்டு தான் வரீங்க. வந்து வந்துட்டு தான் பேசணும் நம்ம.
இந்த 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 தங்க பதக்கம் போட்ட கையோட தான் எடுத்துட்டு வந்தா மறு பேச்சு இருக்குங்க.
சரி, நம்ம கடைசியா நம்ம இந்த சுக்மா பத்தி நிறைய பேசியிருந்தோம். நீங்க என்னதான் எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க நம்ம நேயர்கள்ட்ட.
நேர்கள்கிட்ட என்ன சொல்லலான் இருக்கேன்னா, இந்த சுக்மா வந்து கபடி வந்து கண்டிப்பா வந்து கபடி சுக்மால இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் ரொம்ப எங்களுக்கு தேவைப்படுது. எப்படி நீங்க வந்து நாங்க செலவால எப்படி நாங்க கபடி நம்ம பிள்ளைங்கெல்லாம் வந்து கடைசி நேரத்தில் உள்ளுக்கு பூந்தோமோ அதே மாதிரி இந்த வாட்டியும் கண்டிப்பாக உங்களோட ஆதரவெல்லாம் எங்களுக்கு தேவைப்படுது. கபடிக்கு ஆதரவு கொடுங்க, கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. நம்ம பிள்ளைங்க
கண்டிப்பா ஆதரவு கொடுப்பாங்க. ரொம்ப நன்றிங்க சார். நம்ம திரும்ப பேசுவோம், நிறைய பேச வேண்டியது இருக்கு கபடியை பத்தி. களத்துல இறங்கி என்ன நடக்குதுன்றதை நம்ம நேரடியா பேசுவோம். இன்றைய நமது அரங்குக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி உங்களுக்கு. மீண்டும் சந்திப்போம்.
சந்திப்போம்.
ஒருவருடைய வெற்றிக்கு பின்னால் ஓடுவது அல்ல தலைவர்களின் வேலை. ஒருவரை வந்து ஒருத்தர் வெற்றி அடைஞ்சிட்டாங்க, அனைத்துலக ரீதியில சாதனை படைச்சிட்டாங்க, அதற்கு பிறகு அவங்க பக்கத்துல நின்றுட்டு இது என் பிள்ளை, என் நாட்டு பிள்ளை, அது என்னுடைய பெருமைன்னு சொல்றதுல அவங்க வெற்றி அடைய மாட்டாங்க. அவர்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை செய்து தர வேண்டியது அரசின் கடமை. இன்னைக்கு Malaysia என்ற திருநாட்டுல உலக அளவுல போயிட்டு அவ்வளோ பெரிய சாதனை செய்யக்கூடிய மாணவர்கள் தனி மனிதனா போகும்போது அவனுக்கு பெற்றோர்களுடைய ஆதரவு இருக்கு. ஒரு டீமா, ஒரு அணியா மலேசியர்கள் அப்படின்ற அந்த Malaysia என்ற அடையாளத்தோட போறவங்களுக்கு மலேசிய விளையாட்டா இருக்கக்கூடிய சுக்மாலேயே இடம் இல்லைன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஒவ்வொரு முறையும் சுக்மா வரும்போது கபடி இருக்கா, கபடி இருக்கா, கபடி இருக்கான்னு நம்ம இங்க ஒரு கபடி ஆட வேண்டியதா இருக்கு. அப்படி ஆடி முடிச்ச பிறகுதான் தெரியுது இருக்கா இல்லையான்னு. தயவு செய்து இந்த அடிப்படை பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டியது இப்ப அரசு துறையில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இருக்கீங்க, துணை அமைச்சர்கள் இருக்கீங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கீங்க, கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேல இருக்கீங்க. ஒன்னா உட்காந்து பேசி சுக்மால கபடிக்கு ஒரு இடத்தை முடிவு பண்ணுங்கள் என்ற சிந்தனையோடு உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.